நாட்டின் சகல பிரஜைகளும் தங்களுக்குரிய பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் க்ளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்ட ஜனாதிபதி புதிய அரசியல் கலாசாரத்துடன் புதிய வருடம் ஆரம்பமாகியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஊழல், குடும்ப ஆட்சி என்பனவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் வருடத்தின் சவால்களை வெற்றி கொள்வதற்குமாக இந்த புதிய அரசியல் கலாசாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டினது பொருளாதாரத்தின் மேற்பரப்பு மாத்திரமே ஸ்திரத்தன்மைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. அதன் உட்பரப்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக அவசியமான நிகழ்ச்சி நிரலை இந்த வருடத்தில் செயற்படுத்துவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். எமது நாடு ஒரு அத்திவாரம் இல்லாத ஒரு நாடாக இருந்தது. நாட்டை மீள கட்டமைப்பதற்கான அவ்வாறானதொரு அத்திவாரத்தை அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை அரசாங்கம் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. அரசு கட்டமைப்பை வலுப்படுத்துதல், அரசியல் அமைப்புக்கு இணங்குதல், ஊழலை எதிர்த்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளின் ஊடாக நாம் இந்த அத்திவாரத்தை அமைத்துள்ளோம். இதன் பிரதிபலன்களை மக்களுக்கு வழங்க வேண்டும். அதற்காக அரசாங்கம் 3 திட்டங்களை கொண்டுள்ளது. வறுமையை போக்குதல், நாட்டை டிஜிட்டல் மயமாக்குதல் மற்றும் க்ளீன் ஸ்ரீலங்கா ஆகியன இந்த 3 திட்டங்களாகும். இதனூடாக நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கு அனைத்து துறைகளையும் சுத்தப்படுத்தும் ஒரு வேலை திட்டமாக இந்த க்ளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் அமைகிறது. இதற்காக மிகவும் நெகிழ்வுத்தன்மையுடன் பணியாற்றுவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. நாட்டை மீட்டெடுக்கும் இந்த திட்டத்தை எவரேனும் தடுப்பதற்கு முயற்சிப்பார்களாயின் அவர்களுக்கு எதிராக தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் தயங்காது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். எனவே நாட்டின் அனைத்து பிரஜைகளும் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார்.
අපේ රටේ මුළු රාජ්‍ය පුරාම පිළිකාවක් වගේ පැතිරලා තිබෙනවා.
எமது நாட்டில் ஒட்டுமொத்தமான அரச துறையில் புற்றுநோயாக அவை விசிறி இருந்தன.
අපිට විශාල වෙහෙසක් දැරිය යුතු තිබෙනවා මේ දූෂණය වංචාව නතර කරන්න.
எமக்கு பெரும் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கின்றது. இந்த ஊழல், மோசடி, வீண் விரயங்கள் என்ப.